ட்ரெண்டிங்காக இப்போ நிறைய பேர் என்ன சாப்பிட்றாங்கன்னா வந்து சீட்ஸ் எல்லாம் சாப்பிட்றாங்க. ஆப்வியஸ்லி சீட்ஸ் எல்லாம் சாப்பிடலாம். When it comes to chia சீட்ஸோ இல்லை சப்ஜா சீட்ஸ் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ட்ரிங்கோட மிக்ஸ் பண்ணி குடிக்கிறது, இல்லை லெமன் ஜூஸஸோட மிக்ஸ் பண்ணி குடிக்கிறது, புட்டிங்கில் போட்டு சாப்பிட்றது, இது மாதிரிலாம் இருக்கு. ஸோ ரெண்டு மெயின் டிஃப்ரென்ஸ் இருக்கு. சியா சீட்ஸாக இருந்தாலும் சரி, சப்ஜா சீட்ஸாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே பார்க்கறதுக்கு வந்து ஒரே மாதிரி இருந்தாலும் ரெண்டுத்தோட கேரக்டரிஸ்டிக்ஸ் ரெண்டுமே வேற வேற சீட்ஸ். ஏன்னா பார்க்கவும் இல்லை மார்க்கெட்ல நீங்க பார்த்து வாங்கும் போது ரெண்டும் ஒண்ணுன்னு நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க. ரெண்டும் ஒண்ணு கிடையாது. சப்ஜா சீட்ஸ் அப்படின்றது பாத்தீங்கன்னா வந்து பேசல் சீட்ஸ்ன்னு சொல்லுவோம். துளசி இலையோட விதையிலேருந்து வர்றது தான் வந்து சப்ஜா சீட்ஸ். அதே வந்து சியா சீட்ஸ் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா வந்து அது இந்தியன் ஆரிஜின் கிடையாது, it's a Mexican origin actually. So ரெண்டுத்துக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுமே ஹீட் கம்மி பண்றதுக்கும் பாடியோட கூலிங் எஃபெக்ட்க்கும் ரொம்ப ஜாஸ்தி ஒர்க் ஆகும். பட் ஆனால் சியா சீட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை டைரெக்டாகவே கன்சியூம் பண்ணலாம். பட் ஆனால் சப்ஜா சீட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டைரெக்டாக கன்சியூம் பண்ணக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா சோக்கின் பண்ணிட்டு ஃபுல்லாக அது சோக்கின் ஆனதுக்கு அப்புறம் தான் சப்ஜா சீட்ஸை கன்சியூம் பண்ணணும். அதுவுமே வந்து ஒன் டு டூ டேபிள் ஸ்பூன்ஸ்க்கு மேலே பர் டே ஒரு ஆள் கன்சியூம் பண்ணக்கூடாது. எனி திங் because அப்படி கன்சியூம் பண்ணுறப்போ என்ன ஆகும் அப்படின்னா பாடியில் இருக்க அகேன் குளுக்கோஸ் லெவலும் சரி, ஃபேட் லெவல்ஸும் சரி ஜாஸ்தி ஆகும். When it comes to sabja seed ஸ்பெஷலாக பார்த்தோம் அப்படின்னா it has a very peculiar effect on bloods. பிளட்ல ஜாஸ்தி எஃபெக்ட் இருக்கும். என்ன பண்ணும் அப்படின்னா அதோட கிளாட்டிங் ஃபேக்டர் வந்து கம்மி பண்ணிடும். ரத்தம் இப்போ suppose surgery most post surgical procedure இல்லை ப்ளீடிங் இருக்கிற டிசார்டர் இருக்கிற பேஷண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா சப்ஜா சீட்ஸ் ஜாஸ்தி கன்சியூம் பண்ணக்கூடாது. சப்போஸ் நீங்க கூலிங்காக கன்சியூம் பண்றீங்க அப்படின்னா அதை மேக்சிமம் ஒரு ஒன் டு டூ டேபிள் ஸ்பூன்ஸை தாண்டி கன்சியூம் பண்ணாதீங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.